நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் ஊரில் அமைந்திருக்கின்ற சோமேஸ்வரர் ஆலயத்தில் இன்று விஸ்வகர்மா சமுதாயத்தினர் நடத்திய ஆருத்ரா தரிசனம் மற்றும் சாமியின் திருக்கல்யாண உற்சவத்தை நீங்கள் இப்பொழுது இரண்டாவது காட்சியாக உங்களுக்கு நாங்கள் பதிவிட்டிருக்கிறோம். இந்த ஆருத்ரா தரிசனம் முதல் முதலில் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்துக்கு அருகில் அமைந்திருக்கின்ற இந்த உத்தரகோச மங்கையில்தான் முதல் முதலில் நடராஜர் அறையில் ஆடியதாக ஒரு கதை இருக்கிறது. அந்த கதையை பலர் தெரிந்திருப்பார்கள் என்பது இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். இந்த
पुत्रीम् अखिलाण्डकोटि பிரம்மாண்ட நாயக்யாயாः தமோ ரஜசத்யாக்ய கிருஹாத்மஸ்வரூபிண்யாயாः சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார
அந்த அறையில் ஆடியதை தான் பின்னர் சிதம்பரத்தில் அம்பலத்தில் ஆடினார் என்பது ஒரு கதையும் இருக்கிறது. இதை போல் அம்பலத்தில் ஆடியதை தான் நாம் அனைவரும் சிதம்பரம்
நோய் காணிக்கை வைக்கிறவங்க வைக்கலாம்.
திருக்கல்யாண வைபவம் மைக்காணிக்க வைக்கிறவங்க வைக்கலாம். திருக்கல்யாண வைபவம் மைக்காணிக்க வைக்கிறவங்க வைக்கலாம். கிருத்திகை நட்சத்திரஸ்ய அருள்வேந்தன் அஸ்வினி சுக்லாம்பரதமச சந்தியம்புக பொறுப்பவசரம் உம்பதம் துர்ஜித் பராஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தத்தாம் சௌந்தரவல்லி அம்பிகா சமத சோமேஸ்வர ஸ்ரீ நடராஜ சிவகாமி அம்பிகா தேவதா சுவாஹ. திருக்கல்யாண வைபவ பூஜாம் சமர்ப்பயமரிவம். சித்திரை நட்சத்திரம் ச சுந்தரராஜ நாமைசிய கீர்த்தனா.
இந்த உத்தரகோச மங்கையில் 32 வகையான பொருட்களால் அன்று ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுகிறது என்பதை பலர் தெரிந்திருப்பார்கள். தெரியாதவர்களுக்கு இந்த நிகழ்வை இங்கு நாங்கள் பதிவிட்டிருக்கிறோம். அந்த உத்தரகோச மங்கையில் முழுவதும் மரகத கல்லினால் செய்யப்பட்டது. அதனால் ஆண்டிற்கு ஒரு முறைதான் அதனை பார்க்க முடியும். மற்ற நேரங்களில் சந்தனத்தால் பூசி மறைத்திருப்பார்கள். ஏனென்றால் மத்தளம் ஒளி கேட்டால் சிலை ஏதாவது ஒன்றும் ஆகாதிருக்க அந்த மாதிரி சந்தன காப்புகளை செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த திருவாதிரை களிக்கு பின்னால் ஒரு நாயன்மார்களில் ஒருவரான சேந்தனார் என்ற ஒரு கதையும் இங்கிருக்கிறது. அவர் பலர் கதையை, இந்த கதையை கேட்டிருப்பீர்கள். இந்த கதையில் விறகு வெட்டியாக இருந்து சிவபெருமானுக்கே அந்த களி செய்து கொடுத்ததாக ஒரு அந்த கதையில் மன்னருடைய கனவில் சென்று நான் சேந்தனார் வீட்டில் களி உண்டேன் என்ற கனவில் சொன்னதாகவும், அவர் மறுநாள் அந்த தில்லையிலே தேர் திருவிழாவின் பொழுது தேர் நகர முடியாமல் நின்று கொண்டிருந்த பொழுது சேந்தனார் அவர்கள் பாடிய பாடல் 13 பாடல்கள். அந்த பாடல்களின் மூலமாக சேந்தனார் யாரென்று உலகுக்கு அறிமுகம் செய்தார் என்ற கதையும் இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் சேந்தனாரை சென்று வழிபடு, மன்னர் முதல் வழிபட்ட பொழுது சேந்தனார் எனக்கு தேவையில்லை என்று வழிபாடு என்னை செய்யாதீர்கள் என்று சொன்னவுடன் சிவபெருமானே தங்கள் இல்லத்திற்கு வந்து சென்றதாக நான் மட்டும் என்ன என்று கூறியதாக ஒரு கதை இருக்கிறது. இந்த உற்சகம் 4 மாட வீதிகளிலும் சேந்தமங்கலத்தில் வலம் வரக்கூடிய காட்சியை நீங்கள் தூக்கிச் செல்கின்ற எங்கள் விஸ்வகர்மா சமுதாய நண்பர்களுக்கு தூக்கிச் சென்று பின்னர் மீண்டும் கோயிலுக்கு வரக்கூடிய நிகழ்வை நீங்கள் கடந்த காணொளியில் காண்பித்திருந்தோம். இந்த காணொளியில் இதையும் உங்களுக்காக பதிவிட்டிருக்கிறோம். இந்த சேந்தனாருடைய சிறப்பினை உலகுக்கு அறிமுகம் செய்தவர் கதை சிவ புராணங்கள் படித்தவர்களுக்கு இந்த கதை விரிவாக இருக்கும். நாங்கள் சுருக்கமாக, மிக மிக சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். இந்த மாணிக்க வாசகர் இதனுடைய மிகப்பெரிய ஆருத்ரா தரிசனம் நடராஜர் பற்றி பல பாடல்கள் பாடியிருக்கிறார்கள் என்பது பல சிவனடியார்கள் தெரிந்து வைத்திருப்பார்கள். இது எங்களுடைய விஸ்வகர்மா சார்பாக அண்ணன் உமாபதி அவர்கள் புளிசாதமும் மற்றும் இந்த ஆண்டு திருவாதிரை களியும் அனைவருக்கும் வழங்கியிருக்கிறார். இந்த களியின் மகத்துவத்தை மனமுகுந்து உண்டதாக ஒரு கதை இருக்கிறது. அந்த கதையில்தான் நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். இந்த ஆண்டுதோறும் வருகின்ற இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற திருவாதிரை நட்சத்திரத்தில்தான் சிவபெருமான் முதல் முதலில் ஆனந்த தாண்டவம் ஆடியதாக சொல்லப்படுகிறது. ஆருத்ரா தரிசனம் என்பது வடமொழியில் அதுதான் திருவாதிரை. மார்கழி மாதத்தில் பெண்கள் விரதமிருந்து இந்த விழாவை சிறப்பான தங்களுடைய கணவருக்கு நல்ல முறையில் அமைய வேண்டும், நல்ல வரனாக கிடைக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஆருத்ரா தரிசனின் சிறப்பு அம்சம். அதைத்தான் இங்கு அனைவரும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது. இதற்கு இன்னொரு கதையும் இருக்கிறது. அதை சிவனடியார் அடுத்த காணொளியில் உங்களுக்காக ஆருத்ரா தரிசனத்திற்கு கட்டாயம் அதை சொல்ல இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.